இந்த சொல்லு கஞ்சாத சோழமுடி ராசே மட்டு கிழங்காத மகனமுடி ராசுகிட்ட வாங்கா வரத்து வாங்க வரத்து வாங்கி இல்ல மக்க மனுஷன் இது பேத்துக்கு இருக்கணும் ஜாய் விடா. அங்க மானாமதுர மாமதுர பட்டணத்திலே இது யாராரு மக்கள்னா எங்களோட தாயாரே என்ன மாண்டாரு மக்களுப்பா மாண்டாரு மக்களுப்பா. எங்களோட தேசத்திலே கையனுக்கு கண்டாத அழகினியா கானகமோ பச்சுமத்தே கையனுக்கு புல்லாத அழகினியோ பூலாக பச்சுமத்தே. நாங்க 5 வயசு அரியா சிறு வயசுலே எங்களுக்கு தாயும் தகப்பனும் செத்து மடிச்சாங்க, சிவலோகம் போனாங்க. அவங்க மாண்டு மடிச்சாங்க, வைகுண்டம் சேர்ந்தாங்க. மாண்டு மடிச்சாங்க, வைகுண்டம் சேர்ந்தாங்க. எங்களுக்கு ஏண்டி குழப்பம்னா ஆனதனை ஒன்றுமில்லை, நாங்கள் கூடி குழப்பம்னா கொல்லத்தோனே ஒன்றுமில்லை. நாங்கள் கட்டி உடுத்தி நாங்கள் கருண்டா வனத்துக்கோ கடும் பயணம் போகிறோம் ஐயா. நாங்கள் கட்டி உடுத்தி கடும் பயணம் போகும்போது நான் கட்டி வச்சு பார்க்கறதுக்கு தாராள வம்சத்திலே நாங்கள் அணைச்சி வச்சு பார்க்க அச்சமில்லா வம்சத்திலே நான் போய் கொஞ்சம் நான் வாசலும் கூட்டினே வகுத்தையே வளர்த்துட்டு நான் தொட்டலும் வாட்டினே ஜெகதீவனோ பண்ணி.
பொட்டண மாட்டு சவகீவனம் பண்ணிட்டு நான் கத்தி குத்தி தலையெடுத்து ஐயா என் பருவம் எனக்காக நம்மளது நீ மறுபடாமே நீ மறுபட்டு போகுமுன்னு, நம்மளுக்கு நீ விண்ணமில்லாம நீ விண்ணப்பட்டு போகுமுன்னு, நம்மளுக்கு நீ காயமில்லாம நீ காயப்பட்டு போகுமுன்னு, எனக்கு எண்ணாத எண்ணுது எண்ணமத்த பொந்தியிலே, எனக்கு தோணாத தோணுதே துக்கமத்த பொந்தியிலே. நான் இல்லாத எண்ணிட்டு இவ்வளவு காலம் இருந்தது போதும். இனி விமர்சனம் இருந்தது மெய்யான சோறு சீலையும் கொடுத்து கொண்டு பிடிச்சி வந்தேன். நான் பழையபடி காரண்டா வனத்துக்கு நான் இந்த கட்டி உடுத்தி கடுமையான ஒரு ஐயா. போகும்போது எனக்கு ஆளி இறங்குவனா, அரும்புலி எந்து வாங்குவனா, எனக்கு சிங்கம் வருவானா, செருப்புலி எந்து வாங்குவனா. அதனுடைய வனாந்தரத்தை போய் பார்க்கும்போது வெங்கக்கல்லு மேடு வேம்படிய விநாயகர் இங்கே இருந்ததையும் பார்த்துட்டு நான் இந்த காராள வம்சத்துக்கிட்ட மோர் தயிர் குடிச்சு மதம் இருந்ததுனாலே அவன் விக்னேஸ்வரனுக்கு நாவுக்கோ நாவழகு தொண்டைக்கோ தூக்கி. நாவுக்கு நாவழகு தொண்டைக்கு தோண்டி முள்ளு போட்டு தூர் சம்பளம் என்னடி.
இந்த விக்னேஸ்வரன் எடுத்து முழங்குனதுனாலே எனக்கு உலகார பாதகா, எனக்கு மாரோ தளருது, மடி மேல் உழுகுது, எனக்கு ஈர தளருது, இருபுறமும் சேருது. நம்மளுக்கு இனி ஒரு மாசம், 2 மாசம், நம்மளுக்கு ஒரு மூரெண்டு 6 மாசம்.